வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வகையான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 15 சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துட்டு அதை சூட்லேயே பரட்டி விட்டுக்கலாம். இப்போ அது ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகும். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா 3 வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம பொடியெல்லாம் என்னென்னங்கிறத பார்த்துக்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். சால்னாக்கு வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள். வீட்டில் வந்து நீங்கள் எது வச்சுருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஸோ சால்னாக்கு வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் எல்லாமே போடணும். இதை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு மீடியத்தில் வச்சுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம், பொடியாக கட் பண்ணது. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா மசிகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து மசியறதுக்காக சும்மா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து சூடு பண்ண தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிக்கும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இது கெட்டியாக இருக்குது, இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு ரொம்ப போட்டுற வேணாம். கொஞ்சம் இது வத்தி வரும் விசில் விட்டதுக்கப்புறம். அதனால் உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக உப்பு சேர்த்துட்டோம்னா வத்துனதுக்கப்புறம் உப்பு வந்து கச்சி போயிடும். இப்போ குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ நமக்கு அருமையான சால்னா ரெடி ஆயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ண வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகலை. ஸோ நான் வந்து இன்றைக்கி சப்பாத்திக்குங்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேன். இதுவே நீங்கள் பரோட்டாவுக்கு செய்கிறதா இருந்தால் நல்ல தண்ணியாகவே வச்சுக்கோங்க. நம்ம ரோட்டு கடையில் வாங்கி சாப்பிட்டா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். இதில் வந்து சிக்கன் யூஸ் பண்ணல. விருப்பப்பட்டால் நீங்கள் ஒரு 2-3 பீஸ் சிக்கன் சேர்த்திங்கன்னா சிக்கன் சால்னா மாதிரியே இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த சால்னா சாப்பிட்டுட்டு பசங்க எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அங்கிறத பார்க்கலாம். இப்போ குருமா செய்கிறதுக்கு மீடியம் சைஸாக ஒரு உருளைக்கிழங்கு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சோயா சங்க்ஸ், அதாவது மீல் மேக்கர் வந்து நல்லா 1 கப் அளவுக்கு எடுத்து சுடுதண்ணியில் நல்லா 20 நிமிஷம் ஊற வச்சு நல்லா 2-3 தடவை அலசிட்டு தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை ஒரு சின்னதாக ஒரு 3 பீஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப லேசான பட்டைங்கிறதுனால ஒரு 3 எடுத்திருக்கேன். கனமான பட்டையாக இருந்தால் நீங்கள் 1 எடுத்தால் போதும். இப்போ அடுத்ததாக சேர்க்க போகிறது வாட்டர் மெலன் சீட்ஸ். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து கிடைக்கும். இது வந்து நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம், ரொம்பவும் நல்லது. இது சேர்த்தோம்னா குருமா வந்து நல்லா திக்னஸாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
அதே போல் 1 டீஸ்பூன் போல் கசகசா, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, நான் வந்து ஒரு 10 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது எல்லாமே, அதனால் ஒரு 10 எடுத்திருக்கேன். ஏன்னா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றும் போது காரம் வந்து கம்மியாயிரும், அதனால் 10 எடுத்திருக்கேன். பார்த்துக்கோங்க, ரொம்ப சின்னதாக இருக்குது. பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 5 எடுத்திங்கன்னா போதும். அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி தயிர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வலுவலு நைஸாக அரைச்சிக்கணும் இந்த மாதிரி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் வந்து சூடாயிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யில் செஞ்சிங்கன்னா குருமா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 3 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 2-3 பீஸ் கல்பாசி, 1 டீஸ்பூன் போல் சோம்பு. பட்டை கிராம்புலாம் நம்ம வந்து அரைச்சிட்டோம்னால இது வந்து ஃப்ளேவருக்காக மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். இது வந்து கொஞ்சம் பொரியட்டும். சோம்பு பொரிய ஆரம்பிக்குது. கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வதக்கிட்டோம்னா கலர் வந்து மாறிடும். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி, தக்காளி ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சுடுதண்ணில் போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பெரிய மீல் மேக்கர், அதனால் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெயிலேயே இந்த சோயா சங்க்ஸ் வந்து நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி அந்த நெய்யில் வதக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம்லாம் நம்ம பச்சையாக சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு 2 செகண்ட் நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு இந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன், இந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். கலந்துட்டு திக்னஸ் பார்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா திக்னஸாகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி விட்டுற வேணாம், ஏன்னா சோயா சங்க்லேயே வந்து தண்ணி இருக்கும். நம்ம வந்து தண்ணியாக வச்சுட்டோம்னா அதில் இருந்து தண்ணி வரையில ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் திக்காக தான் இருக்குது, கரெக்டாக வரும். இப்போ உப்பு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு வந்து வேக விட்டு வச்சுருக்கிறத இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு திக்னஸ் பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் விட்டு இப்போ ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. ஓப்பன் பண்ணையிலே நல்லா கம கமன் வாசனையாக அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி வச்சிங்கன்னா. இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ மேலாப்பில் பொடியாக இருக்குன்னா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், அருமையான மீல் மேக்கர் உருளைக்கிழங்கு போட்டு சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.